வணக்கம். செங்கத்தில் யூரியா உரம் கிடைக்காமல் அலைமோதும் விவசாயிகள். போலீஸ் பாதுகாப்புடன் அதிக விலைக்கு விற்று லாபம் ஈட்டும் தனியார் உரக்கடை உரிமையாளர்கள். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள விவசாயிகள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் யூரியா உரம் கிடைக்காததால் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். செங்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது சுமார் பத்தாயிரம் ஏக்கருக்கு மேல் நெல் நடவு செய்யப்பட்டுள்ளது. நெல் பயிருக்கு யூரியா உரம் இடுவது அத்தியாவசியமாகும். நெல் நடவு செய்யப்பட்டு சுமார் ஐம்பது நாட்களுக்கு மேல் ஆகிய நிலையில் பயிரின் வளர்ச்சிக்கு தேவையான தழைச்சத்து நிறைந்த இந்த யூரியாவை இந்த சமயத்தில் இட்டால் மட்டுமே நல்ல விளைச்சலை காண முடியும். விவசாயிகள் கூட்டுறவு கடன் சங்கங்களில் யூரியா உரத்துக்காக பதிவு செய்திருந்தும் அவர்களுக்கு உரம் முறையாக வழங்கப்படவில்லை. அரசாங்கத்தால் வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு மிக குறைவான அளவிலேயே யூரியா உரம் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. ஏக்கருக்கு மூன்று முதல் நான்கு மூட்டைகள் வரை தேவைப்படும் நிலையில் சரியான நேரத்தில் உரம் கிடைக்காததால் நெல் பயிரின் வளர்ச்சி பாதிக்கப்பட்டு விளைச்சல் கேள்விக்குறியாகும் என விவசாயிகள் அச்சம் தெரிவிக்கின்றார்கள். இதனால் கூட்டுறவு சங்கங்களுக்கு உரம் வாங்க வரும் விவசாயிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்லும் அவல நிலை தொடர்கிறது. நெல் நடவு செய்த விவசாயிகள் கடந்த ஒரு மாதமாக யூரியா உரத்திற்காக தனியார் கடைகளை நாடி செல்கின்றார்கள். இன்று யூரியா விற்பதாக தகவல் வெளியானதால் அதிகாலையிலேயே தனியார் கடைகளில் பல மணி நேரம் வரிசையில் காத்திருக்கும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இதில் இரண்டு மூட்டை யூரியா வாங்கினால் அதனுடன் இரு பொருட்களையும் சேர்த்து வாங்க வேண்டும் என்ற நிபந்தனையை ஏற்று அதிக விலை கொடுத்து உரத்தை வாங்க வேண்டிய கட்டாயத்தில் விவசாயிகள் உள்ளார்கள். மேலும் காலையிலிருந்து வரிசையில் காத்திருந்த சிலருக்கு யூரியா உரம் கிடைக்காததால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்லும் அவலமும் தொடர்ந்து வருகிறது. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு செங்கம் பகுதியில் நெல் சாகுபடி செய்துள்ள விவசாயிகளுக்கு போதுமான யூரியா உரம் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.